அன்பான நேயர்களே, இந்த நிகழ்ச்சி கூடாக மறுபடியும் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். என்றைக்காவது நீங்கள் இருந்து வானத்தை ஒரு முறை அண்ணாந்து பார்த்திருக்கிறீர்களா? சூரியன் அல்லது சந்திரன், நட்சத்திரங்கள் எப்படி கோள்களை குறித்து அல்லது தாவரங்கள், மிருகங்கள் இவர்கள் எந்த விதமாக செயல்படுகின்றன, எப்படி விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்று யோசித்து பார்த்திருக்கிறீங்களா? இயற்கையில அழகுல உண்மையில இதயங்கள் மகிழும். அது மாத்திரமில்லை, ஒரு மனிதன் எப்படி படைக்கப்பட்டான்னு பார்த்தீங்கன்னா அதுவே ஆச்சரியம். வேதாகமத்தில் கிட்டத்தட்ட 3000 வருடங்களுக்கு முன்பாக வாழ்ந்த தாவீது என்ற ஒரு மனிதன், ஒரு அரசனாம் இருந்தவர். அவர் சொல்லுகிறார், நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியாலும் நான் அதிசயத்தொடத்தக்க விதமாய் நான் உருவாக்கப்பட்டேன். உமது கிரியைகள் அதிசயமானவைகள். அப்புறம் சொல்றார், நான் ஒளிப்பிடத்தில் உண்டாக்கப்பட்டு பூமியின் தாழ்விடங்களில் விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்ட போது என் எலும்புகள் உமக்கு மறைவாய் இருக்கவில்லை. அந்த ராஜா சொல்லுகிறார், நான் உருவாக்கப்படும் போது என் எலும்புகளை அது உருவாகிறதுக்கு முன்னாலே தேவனே உம்முடைய கண்கள் எல்லாம் கண்டுச்சு, என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது. ஒன்றுமே உருப்பெறதுக்கு முன்பாகவே நீர் அதை நியமித்தீர். ஆண்டவர் அதை உருவாக்கினார். நாங்கள் விசித்திர வினோதமாக உருவாக்கப்பட்டோம். எங்களோட உடலை நீங்கள் ஒரு ஆராய்ச்சி செய்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. அப்படி இப்படி வானத்தையும் பூமியையும் அதுள்ள யாவற்றையும் படைத்து வழிநடத்துகிற ஜீவனுள்ள ஒரு தேவன் இருக்கிறார். அவர் சர்வ வல்லவர், எல்லாம் வல்லவர். அது மாத்திரமல்ல, அவர் ஒரு அன்பான தேவன். இவ்வளோ பெரிய தேவனோடு நான் தனிப்பட்ட விதத்திலே ஒரு நெருக்கமான உறவு கொள்ள முடியுமா? ஆண்டவரோடு ஒரு இன்டிமேட், ஒரு நெருக்கமான உறவுக்குள் வர முடியுமா? முடியும். இந்த தாவீது ராஜா 3000 வருஷங்களுக்கு முன்பாக ஆண்டவரோடு ஒரு நெருக்கமான உறவுக்குள் இருந்ததை காண்கிறோம். ஆண்டவரோடு ஒவ்வொரு நாளும் பேசினதை காண்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தையை ஒவ்வொரு நாளும் வாசித்து தியானித்ததை காண்கிறோம். அவன் சொல்லுகிறான், தேவனே உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள், நான் அவைகளை எண்ண போனால் மணலை பார்க்கிலும் அதிகமாம்னு சொல்லுகிறார். அது மாத்திரமில்லை, தாவீது ராஜா அவ்வளோ பிஸியான அலுவலான ஒரு ஆளாக இருந்தாலும் ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்க வாஞ்சித்தான். அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே நலம். ஒரு இடத்துல ரொம்ப வறண்ட ஒரு பிரதேசத்தில் இருக்கிறார். தண்ட அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து ஒரு வனாந்திரத்தில் இருக்கும் பொழுது வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான இந்த இடத்திலே என்னுடைய ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது என்று சொல்லுகிறார். ஒரு இடத்துல சொல்றார், மானானது எப்படி நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல என் உள்ளம் உம்மை வாஞ்சித்து கதறுகிறது என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை காண்கிறோம். ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்தை படைத்த தேவனோடு பேசுவதற்கு, அவர் பேசுகிற அவருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு மிகவும் வாஞ்சியாயிருந்தான். ஒரு இன்டிமேட், ஒரு நெருக்கமான ஒரு உறவு. வேதனைகள் வரும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்க துவங்கினான். அவன் சொல்லுகிறான், உமது வேதம் என் மகன் மனமகிழ்ச்சியாய் இராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். சங்கீதம் 119:92. உமது வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இல்லாதிருந்தால் என் துக்கத்தில் அழிந்து போயிருப்பேன். துக்கம் வரும்போது வேதத்தை வாசித்தார். அவர் ஒரு மியூசிஷியன், சாங்ஸ் பாடல்கள் இயற்றி மியூசிக் கம்போஸ் பண்ணி பாடுகிறவர். அவர் சொல்லுகிறார், ஒரு இடத்துல கடவுளுக்கு விரோதமாக ஒரு பிழையை செய்த, பாவத்தை செய்த போது அதை விட்டு மனம் திரும்பி அவர் சொல்லுகிற ஒரு கூற்று, தேவனே சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என்னுள்ளத்திலே புதுப்பியும். திரும்ப திரும்ப விழாம ஒரு உறுதியாக இருக்கிற ஆவியை எனக்கு தாருங்க. அது மாத்திரமில்லை, ஏதாவது செய்யறதுக்கு முன்பாக அந்த தான் நெருங்கி நேசித்த அந்த கடவுளோட, ஒரு தகப்பனை போல அந்த கடவுளோட நெருங்கி இருந்தார். ஒரு யுத்தம் செய்ய போகும்போது, அந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும் ராஜாக்கள் யுத்தம் செய்தாங்க. அப்புறம் கேட்கிறாரு, நான் பெலிஸ்தரை முறியடிக்கலாமா, நான் போய் யுத்தம் செய்யலாம் என்று கர்த்தரிடத்தில் விசாரித்ததற்கு கர்த்தர் நீ போன்னு சொன்னார். திரும்ப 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 ஒவ்வொரு அநேக காரியங்களை செய்யும் பொழுது நான் இதை செய்யவா வேணாமா கேட்டு கேட்டு செய்கிற அளவுக்கு அவரோடு ஒரு நெருக்கமான உறவுகள் இருந்ததை காண்றோம். அவர் உறுதியாக ஆண்டவரோடு நெருக்கமான உறவுல இருந்தார், ஒரு தகப்பனை போல இருந்தார். உங்களுக்கு தெரியுமா, காதலர் காதலிகள் காதலன் எழுதின லெட்டரை காதலி திரும்ப திரும்ப வாசிக்கிறது போல ஆண்டவருடைய வார்த்தையை திரும்ப திரும்ப அவர் வாசித்ததை காண்றோம். ஆண்டவருடைய சமூகத்தில் நிற்கிறது ஒரு சந்தோஷமாக கருதினதை காண்றோம். ஆகவே ஆண்டவருக்கு பிரியமாக வாழணும்னு ஒரு வாஞ்சை, அனுதினமும் தேவனோடு நேரம் செலவழித்த ஒரு மனிதனாக இருக்கிறான். இதனை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள், இந்த உலகத்தை படைத்து ஆளுகை செய்து நடத்துகிற ஜீவனுள்ள தேவன் உங்களோடு ஒரு நெருக்கமான உறவு கொள்ள விரும்புகிறார். ஒரு தகப்பன் பிள்ளை போல, ஒரு அன்பான தகப்பன் பிள்ளை போல உங்களோடு பேச விரும்புகிறார். நீங்கள் பேசுவதை கேட்க விரும்புகிறார். உங்களோடு தன்னுடைய வார்த்தையின் மூலமாக பேச விரும்புகிறார். நாங்கள் இந்த தெய்வத்தோடு, இந்த உலகத்தை படைத்த இந்த அன்பான தெய்வத்தோடு நெருக்கமான உறவு முறைக்குள் வருவதற்கு ஒரு பெரும் தடையுண்டு. அந்த தடை எங்களுடைய பாவம்.
ஆண்டவர் வேண்டாம் என்று சொன்ன சில காரியங்களை நாங்கள் செய்வது, ஆண்டவர் செய்ய சொன்னதை செய்யாமல் இருக்கிறது, ஆண்டவருக்கு விரோதமான பாவ காரியங்கள், அது பொய் சொல்றதா இருக்கலாம், களவா இருக்கலாம், ஏமாற்றமாக இருக்கலாம், பெருமையாக இருக்கலாம், எரிச்சலாக இருக்கலாம், சுயநலமாக இருக்கலாம், மற்றவங்க மேலே கசப்பாக இருக்கலாம். இது எல்லாமே எங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவங்கள். இந்த பாவங்கள் கடவுள் பரிசுத்தமான ஒரு கடவுள் எங்களுக்கும் அவருக்கும் இடையில் ஒரு உறவை ஏற்படுத்த தடையாக வருது. ஆண்டவர் என்ன செய்தார்? கடவுள் மனுஷனாக இந்த உலகத்துக்கு வந்து எங்களுடைய பாவத்துக்கு பதிலாக அவர் அந்த சிலுவையில் பாவ பிராயச்சித்த பலியாக சிலுவையில் மரித்தார். அந்த காலத்தில் பாவம் செய்த ஒரு ஆட்டுக்குட்டியை கொண்டு அது மேலே கைகளை வச்சு அதை வெட்டுவாங்க, இல்லாட்டி போக்காடா விடுவாங்க. எங்களோட பாவங்களை அந்த ஆட்டுக்குட்டி சுமக்குதுன்னு நான் எங்களுக்கும் தேவனுக்கும் ஒரு உறவு வரணுங்கிறதுக்காக பிதா தேவன் தன்னுடைய குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்பினார். எங்களுக்காக அந்த சிலுவையில் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பினார். இன்னைக்கு அவர் உயிரோடு இருக்கிறார். ஆகவே நான் செய்த தண்டனை அவர் அனுபவிச்சிட்டார். ஆகவே இனி நான் என் பாவத்துக்கு தண்டனை அனுபவிக்க தேவையில்லை. எப்போ தேவையில்லாமல் வரும்? நான் இந்த பாவத்தை உணர்ந்து பாவத்தை விட்டுவிட மனதா, பாவத்தை விட்டு மனம் திரும்பி திருந்தி அவரை விசுவாசித்து என்ற உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர் எனக்கு பதிலாக அனுபவித்த தண்டனையினால் நான் விடுதலை ஆகலாம். நான் பிழை செய்து இன்னொரு ஆள் அதை தண்டனை ஏற்று ஜெயிலுக்கு போகிற மாதிரி, இன்னொருத்தன் கொல்ல வாரான், இன்னொருத்தன் முன்னுக்கு வந்து தண்டை உயிரை கொடுத்து என்ன காப்பாற்றுற மாதிரி ஆண்டவர் தன்னுடைய ஜீவனை குறித்து எங்களையும் உங்களையும் மீட்டிருக்கிறார். நாங்கள் ஆண்டவர்கிட்ட வந்து, ஆண்டவரே என் பாவங்களை எனக்கு மன்னியும், இனி இந்த பாவ வாழ்க்கை வேணாம், உம்முடைய வழியிலே நடக்கிறேன், அவரை நம்பி விசுவாசித்து உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டால் நாங்கள் அவருடைய பிள்ளைகளாகிறோம். அவரோடு உறவு முறைக்குள்ள வாரம். அது ஆரம்பம் மட்டுமே. அந்த உறவு முறை வளரணும். எப்படி வளரணும்? நாங்கள் பேசலாம். எங்களோட அப்பாவோட அம்மாவோட பேசுகிற மாதிரி எங்களை படைச்ச ஆண்டவனோட பேசலாம். அவர் எல்லா இடத்துலையும் இருக்கிறார். எங்களுக்கு உள்ளத்திலிருந்து பேசலாம். அவருடைய வார்த்தை தான் வேதாகமம் அல்லது இறைவனுடைய வார்த்தை bible. அதை எடுத்து வாசிக்கும் பொழுது ஆண்டவர் அதன் மூலமாக எங்களோடு பேசுகிறார். நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணும் பொழுது, வேதத்தை வாசிக்கும் பொழுது ஆண்டவரோடு உறவுக்குள்ளே இருக்கிறோம். அப்படி நாங்கள் அவரோடு உறவுக்குள்ளே இருக்கும் பொழுது, ஆண்டவரோட வேதத்தை வாசிக்கும் போது எங்களோட வாழ்க்கையில் ஏதாவது பாவங்களை சுட்டி காட்டும் போது, மனம் திரும்பி மன்னிப்பு கேட்கும் பொழுது, ஆண்டவர் தம்முடைய ரத்தம், அந்த சிலுவையில் சிந்தின ரத்தத்தால் அந்த பாவங்களை கழுவி எங்களை சுத்தம் பண்ணுகிறார். ஆண்டவரோடு எங்களுக்கு உறவு ஒரு வளரும் உறவாக மாறுது. இந்த உலகத்தை படைத்த எல்லாம் வல்ல இறைவனோடு அப்பா பிள்ளை உறவு, அன்புறவு கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியத்தை ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே நாங்கள் என்ன செய்வோம்? எங்களோட பாவங்களை உணர்ந்து பாவங்களை விட்டு திரும்பி, எங்களோட பாவங்கள் கடவுளுக்கும் எனக்கும் இருக்கிற உறவுக்கு தடையாக இருக்கிற பாவங்களை அகற்றி ஆண்டவோட ரத்தத்தால் கழுவப்படுவோமா? ஆண்டவர்கிட்ட மன்னிப்பை கேட்போமா? அவரை விசுவாசிப்போமா? எங்களோட வாழ்க்கையை அவருடைய கரங்களில் ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவர் என்ன செய்வார்? எங்களை தன்னோடு ஒரு நெருக்கமான உறவு முறைக்குள் கொண்டு வருவார்.